ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து கொஞ்சம் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து போயிருந்தோம். ஒரு வேலையாக போயிருக்கும்போது சரி மார்க்கெட் போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு போயிருந்தோம். போகும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். என்னென்ன திங்ஸ்ன்னு வாங்க பார்ப்போம். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக முக்கியமாக வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லாட்டா வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் மட்டுமாவது பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஒரு ஒரு வாரத்துக்கு வர்றாப்புல தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கேரட்டு, அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு காட்டுறேன் பாருங்க. இது எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள் எல்லா வீடியோஸையும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோக்கும் ஒரு ஷேர் கொடுத்துருங்க, லைக் கொடுத்துருங்க. இப்போ வந்து வாங்க என்னென்ன காய்கறிஸ் வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ தான், சின்ன விலாக் தான் இது. இது வந்து என்னென்னலாம் நாங்கள் வந்து மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விலாக் தான் இது. வந்து சில பேருக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். வாங்க என்னென்னு பார்ப்போம். காய்கறி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை கொஞ்சம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சௌ சௌவு, பீட்ரூட்டு, பச்சை மிளகா, கத்திரிக்காய் இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். எனக்கு வந்து பிடிக்காதது இந்த கத்திரிக்காயும் இந்த பீட்ரூட்டும், கத்திரிக்காய் இல்லை சாரி, பீட்ரூட்டும் இந்த சௌ சௌ மட்டும்தான் எனக்கு வந்து பிடிக்கவே செய்யாது. எனக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் மட்டும்தான் எனக்கு பிடிக்கும் காய்கறிலேயே. சௌ சௌ தான் இதில் உள்ளதுலேயே பிடிக்காதது. அப்புறமா வந்து அந்த பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உதட்டுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. பீட்ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா லிப் பாமே செய்யலாம். ஒரு நாள் வந்து செஞ்சு போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். கண்டிப்பாக வந்து சூப்பர் ரிசல்ட்டு கொடுக்கும். அது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். இது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். ஒரு பாஸ்கெட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய வீடியோ யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் friends. Okay friends, bye. Thanks for வாட்சிங்.